இன்றைய உலகில் செயற்கை நுண்ணறிவியல் எவ்வாறு வளர்ந்து கொண்டு செல்கின்றதோ அதேபோல் நாளுக்கு நாள் நோய்களும் அதிகரித்தே செல்கிறது. நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு பழக்க வழக்கங்களே அதற்கு மூல காரணமாக அமைகின்றது. இவ்வாறு அதிகரித்து வரும் நோய்களுக்கு உணவே மருந்து எனும் உன்னதமான கருத்தோடு பாரம்பரிய உலர் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து வருகிறார் யாழ்ப்பாணம் காரைநகரை சேர்ந்த கவிசலா எனும் தொழில் முயற்சியாளர்.
நான் வந்து மணப்பட்டி கார்னரில் வசித்து வருகிறேன். கார்னரில் வந்து இருக்கிற உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி 31 விதமான உள்ளூர் உற்பத்தி பொருட்களை செய்து கொண்டு வருகின்றேன். முதல் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தில் வேலை செய்து கொண்டிருக்கேக்க நான் ஒரு பொழுதுபோக்காகத்தான் இதை செய்தது. செலவில்லாத ஒரு உற்பத்தி பொருட்களை மது பிரதேசத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியான ஒரு உண்மையில் அப்படியான ஒரு வசதி வாய்ப்பு இருந்ததுல தான் நான் தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. மற்றது வந்து எங்களுக்கு அப்பா இல்லை, நாங்கள் 5 புள்ளிகள். அப்போ எங்களுக்கு வந்து சரியான ஒரு பணம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. அப்போ அந்த கஷ்டத்துக்கால மீள வேணுமென்றதும் என்றதும் எதிர்பார்ப்பாகவும் ஒரு குறிக்கோளாகவும் இருந்தது. அதால் நான் வந்து எங்களுடைய அம்மாவோட இருக்கையிலேயே நான் அதை செய்து செய்து அப்போ நான் படிக்கிறது, மற்றது இப்போ சில நேரம் பஸ்ஸுக்கு போக வேண்டிய தேவையெல்லாம் இருந்தால் நான் வடகம் எல்லாம் செய்து விட்டுட்டு அந்த காசில் இருந்து தான் நான் போவேன். இப்போ அம்மா தான் என்ன காசு தரணும், அம்மா தான் உடுப்பு வாங்கி தர வேணும், அம்மா தான் எல்லாம் செய்யணுமென்ற அம்மான்ற எதிர்பார்ப்பு நான் எதுவும் எதிர்பார்க்கல.
சிறு வயதிலேயே வறுமையின் பிடிக்குள் சிக்கிக்கொண்ட இவருக்கு கை கொடுத்தது வேப்பம்பு மட்டுமே. வேப்பம்பு வடகத்தில் தனது தொழிலை ஆரம்பித்த இவர் 20 வருடங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த 30க்கும் மேற்பட்ட கலப்படமில்லாத தயாரிப்புகளை உற்பத்தி செய்து வருகிறார். ஒரு குடும்ப பெண்ணாகவும் குழந்தைகளுக்கு தாயாகவும் சுயதொழில் முயற்சியாளராகவும் வெற்றி பாதையில் பயணிக்கும் இவருக்கு அசாதாரணமான காலநிலை அவ்வப்போது சவாலாக அமைகிறது. இருந்த போதிலும் இவரது வைராக்கியம் வருகின்ற எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி பாதைக்கு வழிநடத்தி செல்கின்றது.
என்னுடைய 33 உற்பத்திகளையும் இப்போ புதுசாக வெளிக்கிட்டு இருக்கிற வந்து ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து அநேகமாக வந்து நீரிழிவு நோயாளர்கள் பயன்படுத்தக்கூடியது ஆவாரம்பூ. அதுவும் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் சொல்லுவார், எங்களுக்கு ஆவாரம்பூ பவுடர் வேணும், நாவல் கோப்பி பவுடர் வேணும், செவரத்தம்பு பவுடர் எல்லாம் சொல்லி வந்தால் அது வந்து ஹீமோகுளோபின் அளவு குறைகிற ஆட்களுக்கு. மற்றது அந்த பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் அந்த வயிற்றுப்போக்கு அந்த அவையில் கொஞ்சம் மேலாம் இருக்கிற தன்மையில் செவரத்தம்பூ வந்து ஒரு உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு பொருள். இப்போ அவியல் வந்து இதை பவுடராக தான் பாவிக்கணும் அப்படியான ஒரு கட்டாயம் இல்லை. இப்போ உள்ளூரில் இருக்கிற ஆக்களும் கூட கேட்குறது, அது வந்து இப்போ புலம்பெயர்வாக்கள் கேட்குற குறைவு. உள்ளூர் ஆக்களுக்கு நல்ல வசதி இருக்குது. வேறு வேறு இடங்கள் எல்லாம் எடுத்தும் இல்லை சுடுதண்ணி போட்டு எல்லாம் சுடுதண்ணிக்கள் எல்லாம் போட்டு குடித்தா நேரடியான சத்து உண்டு.
ஒரு பெண்ணாக வாழ்வில் ஏற்படுகின்ற சவால்கள் தடைகளை தாண்டி எவ்வாறு முன்னேறலாம் என்பதற்கும் தொழில் முயற்சியில் உருவாகும் ஏற்ற இறக்கங்களை எவ்வாறு சமாளிக்கலாம் என்பதற்கும் இவர் போன்ற வைராக்கியம் நிறைந்த பெண்களின் கதைகள் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரியாக அமையும்.
பெண்களாக இருந்தால் உங்களால் இயன்ற ஏதோ ஒரு முயற்சி, சிறிய முயற்சி தானே. இப்போ நாங்கள் ஏசி பூட்டித்தான், காயஸ் வாகனம் எடுத்துத்தான், அது செய்தான் இது செய்தான், பெரிய போட்டுகள் போட்டு தான் தொழில் துவங்கணும்ட்டு அப்படியான இது இல்லை. உண்மையில தேட வேணும். எந்த ஒரு பொருளையும் தேடினா தான் அதில் வந்து நாங்கள் ஒரு சரியான இலக்கு அடையலாம். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், கஷ்டப்படாமல் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, கடினமாக தான் இருக்கும். நாங்களும் விரைய வேணும். நாங்கள் முன்னுக்கு ஒரு முன்னுதாரணமாய் நாங்கள் உற்சாகமான ஆட்களாக இருந்தால் தான் எந்த ஒரு தொழிலையும் சரியான முறையில் கொண்டு போகலாம். எங்களால் இயன்றவரை முயற்சி செய்து கொண்டு போனோம்னு சொன்னால் எங்களுக்கு மேலதிகமான கடன்கள் வராது, மற்றது வந்து மன உளைச்சல் இருக்காது, வீணான நேரம் போகாது, வீணாக நேரத்தையெல்லாம் நோக்கடிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இல்லை. நானாச்சு, என்ற தொழிலாச்சு, என்ற குடும்பமாச்சு. இப்போ இது வந்து நான் என் வீட்டில் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இது உண்மையில இப்போ சொல்ல போனால் இந்த உற்பத்திக்கு தான் இந்த வீடு மட்டும் காணும், நாங்கள் வாழ்றதுக்கு இந்த வீடு காணாது. அப்போ தனியான ஒரு கட்டிடம் தேவை. மற்றது வந்து இப்போ உற்பத்தி அதிகரித்து கொண்டு போய் நீ வந்து மிஷினரிகள் எல்லாம் நான் எடுக்கணும். அப்போ இப்போ நான் என்னால் இயன்ற அளவுக்கு ரய்யர் அதுகள் கொஞ்சம் ஒரு சின்ன குட்டி ரய்யர் அப்படி பாவக்காய் வெட்டுற மிஷின் அப்படியெல்லாம் அந்த கண்காட்சியில் அதை போய்க்குள்ள எடுத்துக்கிட்டு வர்றது. ஆனால் இனி அதை விட நான் கொஞ்சம் அதை கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போகணும். மிஷினரிகள் கொஞ்சம் போட்டு செய்து கொண்டு போனால் இந்த கொஞ்சம் உற்பத்தியையும் அதிகரித்து செய்து கொண்டு போகலாம்ன்ற சொல்கிறது என்ற கருத்து.